எந்த கிரகமானது நோயினை தருகிறதோ அந்த கிரகத்தால் மட்டும்தான் அந்த நோயிலிருந்தும் உங்களை விடுவிக்க முடியும். இந்த மகாலய அமாவாசை நாளிலே நாம் அவசியம் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்துல பழக்கம் இல்லைன்னு சொல்லி தப்பித்து கொள்ளவே கூடாது. நமக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா தாராளமாக நீங்கள் பொம்மைகளை வாங்கி கொலு வைக்கலாம்.
ஒவ்வொரு நாளின் பஞ்சாங்கம், அன்றைய விசேஷங்கள் மற்றும் அரிய ஜோதிட தகவல்களுடன் நம்மை சந்திக்கிறார் திருக்கோவிலூர் hariprasad sharma அவர்கள்.
காலை வேளையில் இன்று விநாயகரை வழிபாடு செய்து முருகன் ஆலய வழிபாடுகளும் உங்களுக்கு நல்லது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு லாபத்தை தருவார். நமக்கு பூர்வ ஜென்ம கர்மாக்களை தீர்த்து புண்ணிய பலங்களை சேர்த்து கொள்ள ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம்.
பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் பரிகாரங்களுடன் நம்மை சந்திக்கிறார் திருமதி bharathi sridar. சுபதினம் தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு.
சுபதினம் டைட்டில் ஸ்பான்சர் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய். தீபம் உண்மை இருந்தால் நன்மை இருக்கும். அசோசியேட் ஸ்பான்சர் ஸ்பெக்ஸ் மேக்கர்ஸ், வித்தியாசத்தை பாருங்க.